அன்பு சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்கு நம்ம கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரமோ தாங்க நம்ம பார்க்க போறோம். அதாவது பாத்தீங்கன்னா நம்ம டாக்டர் வந்து எல்லா உண்மையும் ரேவதிட்ட சொல்லிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் வந்து ரொம்ப நம்பிக்கையில இருந்தாங்க. ஆனா நம்ம டாக்டர் வந்து மகேஷையும் மாயாவும் பார்த்த உடனே இவங்க யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு நம்ம கார்த்திகிட்ட சொன்ன உடனே நம்ம கார்த்திக் அந்த இடத்துல ரொம்ப அதிர்ச்சி ஆனாரு. அதை தான் இப்போ நம்ம ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நம்ம சேனல் திரை விமர்சனம் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா அந்த டாக்டர் வந்த உடனே நம்ம கார்த்திக் வந்து, டாக்டர் உங்களுக்கு ஃபோன் போட்டது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் வந்து, நின்னுங்க ஒரு நிமிஷம், ரேவதியை வர சொல்றேன், எப்படியாவது ரேவதிட்ட வந்து எல்லா உண்மையும் சொல்லிருங்க, மகேஷும் மாயாவும் ஆம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாக்டரை வந்து ஒரு ரூம்ல இருக்க வச்சுட்டு நம்ம கார்த்திக் வந்து ரேவதியவே கூப்பிடுறாங்க. இந்த மாதிரி டாக்டர் உன்ட்ட ஏதோ பேசணுமா, அந்த ரூம்ல வெயிட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் மாயாவையும் மகேஷையும் கூப்பிட போறாரு நம்ம கார்த்திக். உங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்ட் இருக்கு வாங்க அப்படின்னுட்டு. அப்போ அந்த மகேஷ் வந்து வா என்னதான் பண்றான்னு பாப்போமே அப்படின்னு போறாங்க. அங்க போய் பார்த்த உடனே அந்த டாக்டரை பார்த்த உடனே மாயாவும் மகேஷும் அதிர்ச்சி ஆகுனாங்க. இவங்க எல்லா உண்மையும் ரேவதிட்ட சொல்லிருப்பாங்களோ அப்படின்னுட்டு. ஆனா நம்ம டாக்டர் வந்து எதுவுமே சொல்லல. அதாவது அந்த மகேஷையும் மாயாவும் காப்பாத்தி தான் விட்டுருக்காங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து அந்த டாக்டர்கிட்ட ஆல்ரெடி எல்லாத்தையும் பேசிட்டாங்க. நீ வந்து யார்ட்டையும் எதையும் சொல்லிக்கிட்டு இருக்காத, இந்த விஷயம் நம்ம ரெண்டு பேருக்கும் மட்டுமே தெரியட்டு அப்படின்னு சொன்னதுக்காண்டி தான், அந்த சாமுண்டீஸ்வரி சொன்ன வார்த்தைக்காக தான் நம்ம டாக்டர் வந்து இந்த விஷயத்த வந்து சொல்லவே இல்லை. நம்ம கார்த்திக் வந்து டாக்டரும் இப்படி நம்மளை ஏமாத்திட்டாங்களே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து டாக்டர்கிட்ட வந்து என்ன சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா, என் மக கழுத்துல தாலி கட்ட போறது லாஸ்ட் நேரத்துல இந்த மகேஷ் கிடையாது, நீயே அங்க வந்து பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம கார்த்திக் தான் லாஸ்ட் நம்ம ரேவதி கழுத்துல தாலி கட்ட போறாங்க. அது வந்து இன்னும் யாருக்கும் தெரியாது, அந்த டாக்டருக்கு கூட இன்னும் தெரியாது. அதாவது பரபரப்பா போயிட்டு இருக்கும். நம்ம கார்த்திகை தீபம் சீரியலை வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனல் திரை விமர்சனம் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.